வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான பொதுத்தமிழ் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குதல். ஒரு சொற்சொடர் எழுவாய் ப்ளஸ் செயல்படு பொருள் ப்ளஸ் பயனிலை என்ற அமைப்புடன் இருக்க வேண்டும். ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை சரியான முறையில் தொடராக எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு, அமிழ்து திகழ் ஆவின் பாலினது திங்கள். இது வந்து மாற்றி மாற்றி சொல் கொடுத்துருப்பாங்க. அதை சரியான தொடராக நம்ம மாற்றி எழுதணும். இப்போ இந்த கேள்விக்கு சரியான தொடர் வந்து திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது. ரெண்டாவது பாருங்க, ஆளும் வேலும் சொல்லுக்குருதி நாலும் இரண்டும் பல்லுக்குருதி. இது சரியான தொடர் வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. மூன்றாவது, உயர்வை உறுதியும் உழைப்பு கொடுக்கும். சரியான தொடர் உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். நான்காவது, கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில். சரியான தொடர் கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும். ஐந்தாவது, கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மை ஆகும். சரியான தொடர் வாய்மையே காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும். ஆறாவது, சாலவும் நன்று ஆலயம் தொழுவது. சரியான தொடர் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஏழாவது, நமதிரு கண்கள் மொழியும் நாடும். சரியான தொடர் நாடும் மொழியும் நமதிரு கண்கள். எட்டாவது, தேள் பொருந்தியது விடம் கொடுக்கில். சரியான தொடர் கொடுக்கில் விடம் பொருந்தியது தேள். ஒன்பதாவது, பாழ் பட்டு கிடந்தது பண்பட்ட பைந்தமிழ். சரியான தொடர் பண்பட்ட பைந்தமிழ் பாழ்பட்டு கிடந்தது. பத்தாவது, கை உடுக்கை போல இழந்தவன். சரியான சொற்சொடர் உடுக்கை இழந்தவன் கை போல. தேர்வுக்கான சில சொற்சொடர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, கவனிங்க. நுணலும் தன் வாயால் கெடும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். பசுவை பிரிந்த கன்று போல. இலைமறை காய் போல. யானை பசிக்கு சோளப் பொரியா. இருதலை கொல்லி எறும்பு போல. சிறுதுளி பெருவெள்ளம். சோழியன் குடுமி சும்மா ஆடாது. எறும்பு ஊற கல்லும் தேயும். குரங்கு கைப்பட்ட பூமாலை போல. கடைமடை திறந்தது போல.
பண்பட்ட பைந்தமிழ் பாழ்பட்டுக் கிடந்தது. நாடும் மொழியும் நமதிரு கண்கள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றே. ஆலும் வேலும் பல்லுக் குருதி. நாலும் இரண்டும் சொல்லுக் குருதி. பட்டி மண்டபத்துப் பாங்கறிந்து ஏறுமின். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போல் பொதிந்து. ஏனா அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர். குன்றின் மேல் எரியும் விளக்கு. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். நுண்ணிதின் மகிழ்ந்தற்று ஒண்ணுதல் மகனே. வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். தூய நெஞ்சினர் துன்பம் செய்யர். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. நீதிக்குப் போராடாதவன் நடைப்பிணம். மின்னுவது எல்லாம் பொன் அல்ல. குன்று முட்டிய குருவி போல. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.